இல்லை, நீங்க பேசுறீங்க, வியூவர்ஸ் நிறைய பேர் பார்க்க போறாங்க.
இல்ல வருங்காலத்தில் திமுக ஆட்சி இருந்தால் தான் நடக்குது அப்படின்றீங்களா? வருங்காலம் நடக்காதுன்னா திமுக நடக்காதுன்றீங்களா எப்படி?
யோ, என்ன பேசுற? திமுக வருது வரல, என்ன என்ன உனக்கு இதுக்கு அதுக்கு என்ன எனக்கு எப்படி வருது?
இல்லை, வருங்காலம் நடக்காதுன்னும் போது திமுக ஆட்சி இருந்தால் நடக்காது, அதான் சொல்றேன், கேட்குறேன் சார்.
நீங்க பாரு, நீ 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 இப்ப நீ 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 பேசுறதே சரியில்லை.
எப்படி எப்படி மிரட்டுறது?
என்ன என்ன பேசுற நீ?
இல்லை மிரட்டுறது
திமுக அரசு இருக்கு இல்லைன்னா இல்லைன்னா போ. என்ன என்ன பேசுற நீ? என்ன ஜோசியக்காரனா? டிபேட்டுக்கு எடுக்க வந்திருக்கியா, ஜோசியம் பார்க்க வந்திருக்கியா?
சார் ரகசியம், நீட் ரகசியம்
அதெல்லாம் கத்திரிக்காய் எங்களுக்கு தெரியும்.
இல்லை, அந்த மந்திரம் சொன்னீங்க இல்லையா
இப்ப நீ இப்ப எதை பேச வந்திருக்க? என்ன கேள்வி கேட்டீங்க? கேள்வி கேட்டீங்க, seeman பத்தி சொன்னீங்க. அதுக்கு எங்க அரசு வந்து கூப்பிட்டு கண்டிச்சிருக்காங்க. இனி வருங்காலங்கள்ல அது நடக்காதுன்னு சொல்றேன். அதுக்கு உங்க அரசு இருந்தா தானான்னு ஒரு பெரிய புதுப்படியா ஒரு விஷயத்த சொன்னா அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர் நானு. நீங்க இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
உங்களுடைய கோபத்தை, உங்களுடைய
இங்க பாரு, என்ன நான் இந்த கோபம் படத்தான் செய்வேன், கோபம் தான்.
இல்லை நீங்க கோவப்படுங்க, அது அந்த அர்த்தமா படுங்கன்ற,
சார்? இது சார் இந்த விவாதத்திலே பார்த்தீங்கன்னா நீங்க அந்த வேறு
என்ன
அர்த்தமா அர்த்தத்தோட
விதமா கையாளுறாங்க
சார் அர்த்தத்தோட தாங்க அவர் பேசும்போது என்ன சொன்னார்னு நீங்க மனசாட்சியை வித்து விட்டு பேசாதீங்க.
கோவப்படுங்கன்ற. ஐயா இப்போ சொன்னீங்க பார்த்தீங்களா, அவர் பேசும்போது அதே மாதிரி பன்மையோடு பேசுங்க.
பன்மையோட அது பேசுவேன். அவர் கோபத்தை கலப்பும் போது என்ன அறியாமல
ஐயா நீ இவர் இதுக்கு
சார்.
வார்த்தைகள் வந்துடும்.
முன்னாடி கம்பல்லையும் தாலிலையும் இந்த பட்டன் இருக்கு பார்த்தீங்களா, இதுலெல்லாம் விட்டு வச்சுட்டு என்னையா நீங்க இது போலெல்லாம் விட்டுன்றது எப்படி இருக்கும்?
இல்லை இது
ஜட்டிக்குள்ளே ஒழிச்சு வச்சுட்டு போவாங்க, இல்லை வேற எங்கன்னா மறைவான இடத்துல ஒழிச்சு வச்சுட்டு போவாங்க. பட்டன்லேயும் தாலிலையும் கம்பல்லையும் மூக்குத்திலையுமே ஒழிச்சு வச்சுட்டு போவாங்க.
ஐயா, அதுக்கு தான் கேட்டதுக்கு பட்டன் கேட்டதுக்கு பட்டன் கேமரா இப்ப ஏகப்பட்ட பட்டன் கேமரா வந்துருச்சு.
அதுக்கு இவர் என்ன சொன்னாரு? இதை தான் seeman வந்து மேற்கோள் காட்டி பேசுறாரு.
பட்டன் கேமரா நிறைய வந்துருச்சுங்க இப்போ.
ஏண்டா ஏண்டா லூசு பசங்களா நீங்க?
சார் பட்டன் கேமரா அந்த கண்காணி தான் முடியும்.
மூக்குத்தி இல்லை
அதுல எப்படி நம்ம விட்டு வைக்க
எது
மூக்குத்தி
முடியும்?
எது
பட்டன் கேமரா வச்சு நம்ம கண்காணி தானே முடியும்.
இங்க பாரு தம்பி, இங்க பாருங்க, எங்களுக்கு தெரியாது.
அதை எப்படி நம்ம
உங்களுக்கு என்னதான் தெரியும்?
எங்களுக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனை தான் நாங்க ஃபாலோ பண்ண முடியும். நீங்க ஐயா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நிர்வாணமா போகணும், நிர்வாணமா தான் பரீட்சை எழுதணும்.
நீங்க எங்க சொன்னீங்க இப்போ?
அதுக்கு இங்க இருந்த ஜனங்கள் வந்தான்னா என்ன பண்ண சொல்ற? இந்த பயல்களுக்கு புத்தி வேணும்ல. எல்லா பயலும் நாங்க நீட் எக்ஸாம் நாங்க புறக்கணிக்கிறோம்னு உக்காந்து இருக்கணும்ல. எதுக்கு போறோம்? பட்டனை கலட்டினவரை எல்லா பயலும் ஸ்ட்ரைக் பண்ணி வந்து உட்கார வேண்டியது தானே.
இல்லை இல்லை கேளு,
இதை காட்டிலும் கொடுமை நடக்குது, புரிஞ்சுக்கோ. சும்மா இங்கதான் இங்கதான் இருக்கு. ஜட்டி அவுக்க சொல்லி எல்லாம் சோதனை பண்ற காலம் எல்லாம் உண்டுப்பா. என்ன நீங்க பேசுறீங்கன்னு எனக்கு புரியல. பிறமா ஊப்பியில என்ன பண்ணான்னு தெரியுமா? நேத்து நடந்த எக்ஸாம்ல ஒரு பொண்ணு வந்து மென்சஸ், அவளுக்கே வந்து அந்த துணியை கழட்டுன்னு இருக்கா. என்ன பண்ண சொல்ற?
அவனை முடிச்சு விடுங்க அப்படின்னு ஒரு மிரட்டல் வந்து மறைமுகமாக திமுக கொடுக்குதா? இல்லை
கொஞ்சம் நாவு அடக்கி பேசணும், நாவு அடக்கி பேசணும். எதோ இருந்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பேசாதீங்க.
இவ்வளோ நேரம் பேசினாரு.
வெட்டி சாய்க்கணும்னு நாங்க என்ன வெட்டி சாய்க்கணும்? ஏன் அவர் என்ன எனக்கு என்ன மாமனா மச்சானா இல்ல எனிமியா?
அப்படிதான் ஆம்ஸ்ட்ராங் என்ன பண்ணீங்க?
யார் யா நாங்க போய் அவரை வெட்டி சாய்க்க?
ஆம்ஸ்ட்ராங் என்ன பண்ணீங்க?
ஆம்ஸ்ட்ராங் யார் யா பண்ணது?
யார்
அவங்க அவங்களுக்குள்ள மோட்டிவேஷன்ல அவன் ஜாதிக்காரனுக்குள்ள அவங்களுக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும்.
அரசியல் கருட நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைகிறார்கள் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள் மற்றும் திமுகவின் மூத்த முன்னோடியான திரு காமாட்சி நாயுடு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீட் தேர்வு எழுதும் போது மாணவர்களை சோதனை என்ற பேரில் வந்து கடுமையாகவே சோதனை பண்ணியிருக்காங்க. seeman அவர்களும் தன்னோட கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு. மற்ற ஸ்டேட்லலாம் இது நடக்கலை, தமிழ்நாட்டில் மட்டும் என்ன நடக்குது அப்படின்ட்டு மூக்குத்தி, கம்மல், அவங்க ட்ரெஸ்ஸில் போட்டு வந்த பட்டனை முதல் கொண்டு அறுத்து எரிஞ்சிருக்காங்க. ஏன் ஒரு படிக்கு மேலே போய் தாலியே கழட்டி வச்சுருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் இந்த நிலைமை ஏன் சார்? ஏன் தமிழக அரசு இதில் கண்டுக்கலை? ஏன் ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தலாம் இல்லையா இதில்?
நேற்று தான் நடந்திருக்கு, நேற்று தான் நடந்திருக்கு. அது என்னாச்சு ஏதாச்சுங்கிறது எனக்கு தெரியாது.
நேற்று நடந்தது, ஆனால் வருடா வருடம் நடக்குது இல்லை சார்?
தம்பி, நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இது ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய பரீட்சை, ஒன்றிய அரசு நடத்துது. இந்த ஒன்றிய அரசுக்கு ஏற்கனவே அவங்களுக்கும் எங்களுக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்குது, சரியா? அவங்களுக்கும் எங்களுக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்குது. இப்போ அவங்க இந்த மாதிரி பண்ணணும்னு எங்களுக்கு தக்கியது ஒரு 80 விதமான ஒரு இதை அனுப்பிச்சிருக்கான். அதை ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் இதை எக்ஸாம் நடத்தணும்னு சொல்லி எக்ஸாம் நடத்துறதுக்கும் அவன் ஆளை அனுப்பிச்சிட்றான் அந்த சென்டருக்கு. நம்மளுடைய ஒர்க் என்னென்னா இவங்களை சோதனை பண்ணி உள்ளே அனுப்ப வேண்டியது மட்டும்தான் நம்ம காவல்துறையினுடைய வேலை, புரியுதுங்களா? அதுக்கு வந்து நம்ம காவல்துறை வந்து செய்கிறாங்க. சிலர் வீடு வந்து இந்த மூக்குத்தி கலட்டுறது, தாலியை கலட்டுறதெல்லாம் அத்துமீறின செயல். இதை வந்து ஏற்புடையதில்லை. முதலமைச்சரே நேற்றுக்கு கூப்பிட்டு செக்ரட்டரியை கூப்பிட்டு ரெண்டை கண்டித்ததாக கேள்விப்பட்டேன், சரிங்களா? ஆகையினால வருங்காலங்கள் இல்லை ஊடகத்தில் வரல.
கேள்விப்பட்டீங்களா இல்லை ஊடகத்தில் எதுனா வந்ததா
நான்
பர்சனலாக?
சில விஷயங்களை என்னை பற்றி உனக்கு தெரியல, உடனே ஒரு தகவல் எனக்கு வரும்னு தெரியும்ல. ஆகையினால சில விஷயங்கள் இருக்கு கண்ணு. இனிமே வருங்காலங்களில் இதெல்லாம் நடக்காது.
இல்லை, நீங்கள்
இல்லை, வருங்காலத்தில் திமுக ஆட்சி இருந்தால் தான்
அந்த அளவுக்கு நான் பார்க்குறேன்.
பேசுகிறீங்க, வியூவர்ஸ் நிறைய பேர் பார்க்க போகிறாங்க.
நடக்கும் அப்படின்றீங்களா? வருங்காலம் நடக்காதுன்னா திமுக நடக்காதுன்றீங்களா எப்படி?
என்ன பேசுற? திமுக வருது வரல, என்ன என்ன உனக்கு இதுக்கு அதுக்கு என்ன எனக்கு எப்படி வருது?
இல்லை, வருங்காலம் நடக்காதுன்னும் போது திமுக ஆட்சி இருந்தால் நடக்காது, அதான் சொல்கிறேன், கேட்குறேன் சார்.
நீங்க பாரு, நீ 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 இப்ப நீ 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 பேசுறதே சரியில்லை.
எப்படிங்க எப்படி மிரட்டுறது?
என்ன என்ன பேசுற நீ?
இல்லை மிரட்டுறது
திமுக அரசு இருக்கு இல்லைன்னா இல்லைன்னா போ. என்ன என்ன பேசுற நீ? என்ன ஜோசியக்காரனா? டிபேட்டுக்கு எடுக்க வந்திருக்கியா, ஜோசியம் பார்க்க வந்திருக்கியா?
சார், ரகசியம், நீட் ரகசியம்
அதெல்லாம் கத்திரிக்காய் எங்களுக்கு தெரியும்.
இல்லை, அந்த மந்திரம் சொன்னீங்க இல்லையா?
இப்ப நீ இப்ப எதை பேச வந்திருக்க? என்ன கேள்வி கேட்டீங்க? கேள்வி கேட்டீங்க, seeman பத்தி சொன்னீங்க. அதுக்கு எங்க அரசு வந்து கூப்பிட்டு கண்டிச்சிருக்காங்க. இனி வருங்காலங்கள்ல அது நடக்காதுன்னு சொல்றேன். அதுக்கு உங்க அரசு இருந்தா தானான்னு ஒரு பெரிய பொதுப்படியா ஒரு விஷயத்த சொன்னா அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர் என்னன்னு என்கிட்டயே நீ அந்த மாதிரி பேசுனா என்ன அர்த்தம்?
இல்லை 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 ஒரே நிமிஷம்.
சும்மா விளையாடுற நீ.
எதிரிகள் அருவருப்பாக பேசினாலும் நாம் கண்ணியமாக பேச வேண்டும் என்று கழக பொதுக்கூட்டங்களில் கழக பேச்சாளர்களுக்கு இன்னைக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க முதல்வர். நான் சொல்றேன்
ஆமா, அதுக்கு இப்ப நாங்க கண்ணியம் இல்லாம அவர் என்ன எட்டி இறுக்கி விட்டோமா, இல்ல அடிச்சு விட்டோமா, என்ன கோத்தாங்கம்மான்னு திட்டி விட்டோமா, என்ன திட்டினோம்?
ஒரு கேளுங்க இல்லை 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 இல்லை, நான்
இல்லை, நேற்று நடந்த
சும்மா
சொல்கிறேன், ஒரு நெறியால ஏய் வா இதெல்லாம் என்ன பேச்சு?
என்ன பேச்சுன்னா அவர் கேட்க வேண்டிய கேள்வி மரியாதை குறைவா கேட்கக்கூடாது.
சார் என்ன என்ன
என்ன ஒரு கட்சியை வந்து ஒரு ஆட்சியே வந்து இருக்காதுன்னு பேசினாருன்னா என்ன அர்த்தம் உங்களுக்கு?
என்ன பேசணும்? என்ன
இங்க பாருங்க, நீங்க வந்து எங்களுக்கு எதிரான ஆள் தான். நீங்க அவருக்கு தான் வக்காலத்து வாங்குவீங்க.
வக்காலத்து இல்லைங்க.
இங்க பாருங்க, நீங்க இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
உங்களுடைய கோபத்தை உங்களுடைய
இங்க பாரு, நான் இந்த கோபம் படத்தான் செய்வேன், கோபம் தான்.
இல்லை, நீங்கள் கோவப்படுங்க, அது அந்த அர்த்தமாக படுங்கன்ற,
சார் இது சார் இந்த விவாதத்திலே பார்த்தீங்கன்னா நீங்க அந்த வேறு
என்ன
அர்த்தமாக அர்த்தத்தோட
விதமான கையாளுறாங்க
சார் அர்த்தத்தோட தாங்க அவர் பேசும்போது என்ன சொன்னார்னு நீங்க மனசாட்சியை வித்து விட்டு பேசாதீங்க.
கோவப்படுங்கன்ற. ஐயா இப்போ சொன்னீங்க பார்த்தீங்களா, அவர் பேசும்போது அதே மாதிரி பன்மையோடு பேசுங்க.
பன்மையோட அது பேசுவேன். அவர் கோபத்தை கிளப்பும் போது என்ன அறியாமல
ஐயா நீ இவர் இதுக்கு
சார்.
வார்த்தைகள் வந்துடும்.
முன்னாடி இல்லை ஒருமையில் பேசினாரா இல்லையா?
இல்லைங்க, இல்லை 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 விவாதத்தை வந்து வேறு விதமாக மடமாத்துறாரு சார்.
இல்லை வேறு விதமாக இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நீட் தேர்வு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வே இல்லாமல் ஒழிச்சிடுவோம்னு சொன்னீங்க. இப்போ நீட் தேர்வு எழுதிட்டு தான் இருக்காங்க. சரி, நீட் தேர்வு வந்து மையங்கள் அமைக்கிறதும் அங்கே எக்ஸாம் நடத்துகிறதும் நீங்கள் சொல்கிற மாதிரி பாஜக அரசாக இருக்கட்டும். ஆனால் அந்த வெளியே நின்றுக்கிட்டு பாராவை நின்றுக்கிட்டு ஒரு மாணவர்களை சோதனை பண்ணி உள்ளே அனுப்புறது யார்? மாநில அரசு தானே. அப்போ மாநில அரசு மூக்குத்தி அதுதான் அதுதான்
அதுதான் seeman அவர்களும் சொல்லியிருக்காரு, மற்ற ஸ்டேட்ல எங்கேயும் நடக்கல, ஏன் தமிழ்நாடு நடக்குதுன்னு சொல்லியிருக்காருல்ல சார்.
அதுதான் சொல்கிறேன். மூக்குத்தியிலையும் கம்பல்லையும் தாலிலையும் இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இதுலெல்லாம் விட்டு வச்சுட்டு என்னையா நீங்கள் இது போலெல்லாம் விட்டுன்றது எப்படி இருக்கும்? ஜட்டிக்குள்ளே ஒழிச்சு வச்சுட்டு போவாங்க, இல்லை வேற எங்கன்னா மறைவான இடத்துல ஒழிச்சு வச்சுட்டு போவாங்க. பட்டன்லேயும் தாலிலையும் கம்பல்லையும் மூக்குத்திலையுமே ஒழிச்சு வச்சுட்டு போவாங்க.
ஐயா அதுக்கு தான் கேட்டதுக்கு பட்டன் கேட்டதுக்கு பட்டன் கேமரா இப்ப ஏகப்பட்ட பட்டன் கேமரா வந்துருச்சு.
அதுக்கு இவர் என்ன சொல்றாரு? இதை தான் seeman வந்து மேற்கோள் காட்டி பேசுறாரு.
பட்டன் கேமரா நிறைய வந்துருச்சுங்க இப்போ.
ஏண்டா ஏண்டா லூசு பசங்களா நீங்க?
சார் பட்டன் கேமரா ஒருத்தர் கண்காணி தான் முடியும், அதில் எப்படி நம்ம விட்டு வைக்க
மூக்குத்தி இல்லை மூக்குத்தி
எது எது
முடியும்? பட்டன் கேமரா வச்சு நம்ம கண்காணி தானே முடியும், அதில் எப்படி நம்ம
இங்க பாரு தம்பி, இங்க பாருங்க, எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனை தான் நாங்க ஃபாலோ பண்ண முடியும்.
உங்களுக்கு என்னதான் தெரியும்?
ஒன்றிய அரசு கொடுத்திருக்க இன்ஸ்ட்ரக்ஷனை காவல்துறை ஃபாலோ பண்ணுது.
இல்லை இது வரைக்கும் ஒன்றிய அரசு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் திமுக அரசு ஃபாலோ பண்ணுதா சார்?
வேற எந்த மாநிலத்திலும் இப்படி ஃபாலோ பண்றது?
எது?
இது வரைக்கும் எல்லா விஷயத்திலையும் ஒன்றிய அரசு கொடுத்த எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் தான் திமுக அரசு ஃபாலோ பண்ணுதா
அதாவது இது வந்து நீட்டு தேர்வு வந்து ஏற்கனவே பீகார்ல கொஸ்டின் வெளியாகி போன ஆண்டு வந்து பெரிய இஷ்யூ ஆச்சு, புரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் ஏதாவது வந்தால் தமிழ்நாட்டுக்கே அசிங்கம். பீகாரை பற்றி எவ்வளோ காலம் நம்ம இன்னும் அதை மறைக்காம பேசிகிட்டு இருக்கோமில்ல, அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துட்டா யார் சுமக்கிறது?
சார்? அதுக்கு பெண்கள் அணிந்து வந்த பட்டணம் அறுக்க சொல்லுதா சார்?
நம்ம இங்கே இருக்கக்கூடிய குடிமக்களை சார்ந்தது அது.
இல்லையா சார், அதுக்கு பெண்கள் ஆடையில் இருக்க பட்டணம் அறுக்க சொல்லுதா சார்?
எது
பெண்களை உடைய ட்ரெஸ்ஸில் இருக்க பட்டணம் அறுக்க சொல்லுதா?
கண்ணே இங்க பாரு, இதெல்லாம் தவறுன்னு நான் தான் சொல்றேனே. பெண்களுடைய உடைமை மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் அத்துமீறி சில செயல்பாடுகள் செய்யக்கூடாது. ஆனா அவன் இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்து வச்சிருக்கான். அவன் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனை நாங்க ஃபாலோ பண்றோம், அவ்வளவுதான்.
சரி, அவன் நாளைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை இல்லை தம்பி,
அதான் மற்ற ஸ்டேட்ல அது இல்லையா சார்? ஏங்க சார் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் சார் நடக்குது?
மற்ற ஸ்டேட்ல இங்க மற்ற ஸ்டேட்ல இருப்பா இரு, நான்
தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இல்லை சார் எல்லாத்துக்குமே பிஜேபி எதுக்குறீங்களா சார்? இந்த விஷயம் ஏன் சார் எதுக்காம போறீங்க?
இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
இல்லை சூப்பர்வைசர் எல்லாம் தமிழ்நாட்டில் தான் சார் போறாங்க.
மற்ற மற்ற ஸ்டேட்ல எல்லாம் வந்து நான் 40 பைசா கொடுக்குறான், 35 பைசா கொடுக்குறான், அதுக்கெல்லாம் வாயை மூடி கொத்துக்கிட்டு இருக்கீங்க. நமக்கு வெறும் 29 பைசா கொடுக்குறான், ஏன் எங்களுக்கு 29 கொடுக்குறான், ஏன் இவ்வளவு கொடுக்கலன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு எங்க போச்சு புத்தி? அப்ப எல்லாம் ஒண்ணும் இல்லை. இப்ப நீட்டுக்கு வந்து என்னமோ குனிறீங்க.
இப்போதான் இல்லை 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 இப்போதான் படித்து காமிச்சேன் அவங்க முதல்வர் ஆலோசனை சொன்னது அசிங்கம்.
நீட்டுக்கு என்ன? சும்மா நீட்டு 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 என்ன நீட்ல நீட்டிக்கிட்டு இருக்கீங்க?
அதாவது
நீட்டெல்லாம் முடிஞ்சு போச்சு. வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க.
சரி, நான் ஒரு கேள்வி அவர் கேட்குற மாதிரி நான் கேட்குறேன் உங்ககிட்ட.
கேளுங்க,
அடுத்த முறை மத்திய அரசு இப்போ போட்ட மாதிரி தாலி அவரு, மூக்குத்தி அவரு, பட்டன் அவரு பாருன்ற மாதிரி அடுத்த கேளுங்கண்ணே, அவசரப்படுங்கண்ணே.
சொல்லுங்க சொல்லுங்க.
மத்திய அரசு அடுத்த முறை நிர்வாணம் படுத்தி பயிற்சி மாணவர்களுக்கு பயிற்சி இதுக்குள்ளே அனுப்புங்கன்னு சொன்னால் அதையும் செய்யுங்களா திமுக?
அடுத்த ஆண்டு வந்து என்ன நடக்குங்கிறத யாராலையும் கணிக்க இயலாத. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
இல்லை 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 மத்திய அரசு இல்லை இல்லை இல்லைம்மா,
இல்லை அடுத்த ஆண்டு அதுதான் நானும் சொல்லுவேன். அடுத்த ஆண்டு என்ன நடக்குன்னா எதுவும் கணிக்க இயலாது சார். அது எல்லா
மனிதனுடைய வாழ்க்கை,
மத்திய அரசு இப்படி ஒரு
விஷயத்துலையும் பொருந்தது இல்லை சார்.
மனிதனுடைய வாழ்க்கை
சர்க்குலர் போட்டு அனுப்புனா திமுக பின்பற்றுமான்னு கேளுங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்படி ஒரு சர்க்குலர் போட்டு அனுப்புது, அடுத்த முறை ட்ரெஸ் எல்லாம் இல்லைங்க, நிர்வாணம் போய் தான் வந்து நீட் தேர்வு எழுதணும்னு சொல்லி ஏன்னா மத்திய அரசு நான் சொல்லிடுச்சு, இருக்கிற இந்தியாவிலே மத்திய அரசு முழுமையான அடிமை, நாங்கள் மட்டும்தான் செயல்படுவோம் அப்படின்றீங்க இல்லையா?
இல்லையா? நீங்க ஐயா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
நீங்களே சொன்னீங்க இப்போ.
நிர்வாணமா போகணும், நிர்வாணமா தான் பரீட்சை எழுதணும். அதுக்கு இங்க இருந்த ஜனங்கள் வந்தான்னா என்ன பண்ண சொல்ற? இந்த பயல்களுக்கு புத்தி வேணும்ல. எல்லா பயலும் நாங்க நீட் எக்ஸாம் நாங்க புறக்கணிக்கிறோம்னு உக்காந்துருக்கணும்ல. எதுக்கு போறோம்? பட்டனை கலட்டினவரை எல்லா பயலும் ஸ்ட்ரைக் பண்ணி வந்து உட்கார வேண்டியது தானே.
இல்லை இல்லை கேளு, இல்லை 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 கேளு, இல்லை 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 இல்லை
சார் அப்போ திமுக அரசு நீட்டை ரத்து செய்யாது,
இங்க பாரு,
தம்பி தம்பி
மாணவர்கள் நீட்டை படிச்சுதான் ஆகணும்
இங்க
தம்பி
இல்லையா?
பாரு,
தம்பி,
அப்போ இல்லை நீட்டை ரத்து செய்யப்படுமா திமுக அரசுல? இல்லை இப்படியே தான் தொடருமா சார்?
எது திமுக அரசு நீட்டை கண்டிப்பா ரத்து செய்யும்.
இல்லை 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 இல்லை, ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி.
என்ன கேள்வி?
யாரும் எழுதாம விட்டாவே நீட்டு ஒழிஞ்சிடுமா?
யாரு எழுதாம தான் நீட்டு எதிர்ப்பை எப்படித்தான் தெரிவிப்பீங்க?
இல்லை தமிழ்நாட்டில் இல்லை சார், தமிழ்நாட்டில இருந்து
ஏ
எதிர்ப்பை எப்படித்தான் தெரிவிக்கிறது? நீங்க நிர்வாணம்
இல்லை தமிழ்நாட்டில இருந்து
பொறுமை.
சொன்னீங்க.
மருத்துவர்கள் உருவாகக்கூடாதுன்றது திமுக எண்ணம். நீங்க சொல்ற பதில பார்த்தா அப்படிதான் இருக்கு.
எப்பா இங்க பாரு, நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. அவன் என்ன பண்றான், நம்ம கிட்ட தான் நீங்க 13,000 சொச்சம் டாக்டர் சீட்டு இங்க தமிழ்நாட்டுல இருக்கு. இந்த சீட்டை கொள்ளையடிக்கிறதுக்கு தான் அவன் இந்த நீட்டே வச்சுக்கிட்டு நம்மளை எல்லாம் பிற மாநிலங்கள் அங்க பூரா இருக்கக்கூடிய வடக்கத்தியான பூரா இங்க கொண்டு வந்து தமிழ்நாட்டுல துணிக்கிறான். புரிஞ்சுக்கோ. நம்ம கிட்ட இருக்க மெடிக்கல் கல்லூரி கிட்டத்தட்ட 38ல இருந்து 40 மெடிக்கல் கல்லூரி இங்கே தான் இருக்குது. நம்ம சீட்டு மொத்த சீட்டு பார்த்தோம்னா 50,000 சீட்டுக்கு மேலே இருக்கு. அரசு ஒதுக்கீடு மட்டுமே 13,000 சொச்சம் இருக்குது. இவ்வளவு சீட்டையும் அவன் தான் கொள்ளையடிச்சிட்டு போறான். நமக்கு இங்கே ஒண்ணுமே கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. மாநில அரசு வந்து என்றைக்கு வந்து நம்ம வந்து அந்த இவங்க வந்து இந்த மாதிரி வந்துரும்னு எதிர்பார்க்கல கண்ணு. நாங்கள் வந்து இதுக்கு நாங்கள் தான் கையெழுத்து போட்டோம் பார்லிமெண்ட்ல. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் குலாம் நபி ஆசாத்து எல்லாத்தையும் பேசி இதெல்லாம் நம்ம அந்தந்த மாநிலங்களுக்கு என்ன வேணுங்கிறாங்களோ அந்த மாநிலங்களுக்கு நம்ம வந்து தனி ஒதுக்கீடு கொடுத்துருவோம், இல்லைன்னா அதை வந்து அவங்களுக்கு வஜா கொடுத்துருவோம், வஜா பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இது பார்லிமெண்ட்ல தீர்மானம் நிறைவேற்றினாங்க. நிறைவேற்றின தீர்மானத்தை அவங்க அந்த இயர் வந்து கொண்டு வந்தாங்க. அப்போ நம்ம ஆட்சி இல்லை, ஜெயலலிதா ஆட்சி இங்கே இருந்தது. அந்த அம்மா என்ன பண்ணாங்க, எங்களுக்கு வந்து இங்கே வந்து இன்னும் நாங்கள் அதுக்கு ப்ரிப்பேர்ட் ஆகலை, எங்கள் அரசு பள்ளி மாணவர்கள் எல்லாம் இன்னும் அதுக்கு நாங்கள் இந்த எக்ஸாம் எழுதுகிற அளவுக்கு ப்ரிப்பேர்ட் ஆகலை, அதனால நாங்கள் அடுத்த வருஷத்துலேருந்து நாங்கள் வந்து
தூக்கம் தூக்கம் வருதுன்னு எனக்கு டாபிக் மாற்றுங்க, தூக்கம் வருது. இந்த கதை சொல்கிற வேலை வேண்டாம். அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இருங்கத்தா. ஆகையினால இந்த ஆண்டு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆண்டு இல்லை. அதுக்கு அடுத்த ஆண்டு வந்து எடப்பாடி அந்த அம்மா போய் சேர்ந்துட்டாங்க. எடப்பாடி வந்தார். எடப்பாடி போய் அந்த இதை ஒத்துக்கிட்டாரு. எடப்பாடி வந்த உடனே அந்த 4 வருஷம் வந்துடுச்சு. அந்த 4 வருஷம் வரையில் எடப்பாடி என்ன பண்ணார், அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு 7.5 ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி 10% ஒதுக்கீடு பண்ணலாம் வாங்கலாம் அப்படின்னு சட்டம் இருக்குன்னு சொன்ன உடனே அவர் அந்த 10% கேட்காம 7.5% வாங்கி விட்டாரு. சரி, இப்போ அந்த 2.5% நம்ம அரசு இது அதாவது அரசுடைய ஆதரவு பள்ளிகள்லாம் இருக்குது, அந்த பள்ளிகளுக்கு அந்த 2.5% கொடுத்துடலான்றது நம்ம ஒரு கோரிக்கையை ரெடி பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணால் அது வந்து அது முதல்லயே வாங்கியிருக்கணும், இப்போ அது கொடுக்க இயலாதுன்னு சொல்லிவிட்டாங்க. புரியுதுங்களா?
என்னெல்லாம் கம்பி கட்டுற கதை சொல்கிறாங்க.
என்ன கம்பி கட்டுறேன், இதெல்லாம் உண்மைங்க, இதெல்லாம் நடந்த நிகழ்வு.
சரி, அப்போ இவ்வளோ ஃபேக்ட் உண்மைன்னு தெரிஞ்சு அப்போ எதுக்கு சார் தேர்தல் வாக்குறுதியை இதை திமுக கொடுக்கணும்?
கண்ணே, தேர்தல் வாக்குறுதி ஒரு அரசுகிட்ட பேசி எப்படியாவது நம்ம அதை வந்து பார்லிமெண்ட்ல தீர்மானம் போட்டு தான் நம்ம மாநிலத்துக்கு ஒரு தனி இடஒதுக்கீடு இதுக்கு வாங்கணும். ஆனால் அவங்களுக்கு காரணம் என்னன்னா, இங்கே தான் மருத்துவ சீட்டு அதிகமாக இருக்க காரணத்தினால அவன் அதை கொடுக்க மறுக்கிறான். இதுதான் நிலைமை. இது ஏன் நீட்டை தவிர இந்த உலகத்தில் வேற எதுவுமே இல்லையா? ஏன் நீட்டு படிச்சு பரிச்சை எழுத வேண்டியது தானே? எதுக்கு நீட்டு நீட்டுன்னு அதை எதுக்கு நீட்டிகிட்டே போறீங்க? எல்லா பயலுகளும் எல்லாரும் இதே நீட்டுன்றீங்க. எல்லா டிவி மீடியாவுக்கு போனாலும் நீட்டுன்றான். நீங்களும் எபிசோடு காலையிலேருந்து 4 எபிசோடு நல்லா நீட்டை வச்சு தான் எடுக்கிறீங்க. வேற வேலையே இல்லையா? ஏன் நீட்டு தவிர வேற எக்ஸாமே எழுத முடியாதா?
இல்லை, திமுகவில் ஒரு சில குளறுபடி நடக்குது, அதை சுட்டி காட்டினாலே உங்களுக்கு இது வேணான்றீங்களா?
என்ன குளறுபடி?
இப்போ திமுக ஆள்ற ஸ்டேட்டில் மட்டும் தான் சார் இப்படி மாணவர்கள் இந்த கெடுபிடி நடக்குது.
என்னையா குளறுபடி? அதெல்லாம் எப்படி நீ பார்த்துக்கிட்டு இருக்க? எல்லா மாநிலத்திலையும் அப்படிதான் பண்றான். இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்திலையும் அதுதான் நடக்குது. அவன் அந்தந்த மாநிலத்துல எவனும் வாயை பொத்திக்கிட்டு போறான்.
அப்போ ஊடகத்தில் காட்டிருக்கணுமே சார். இப்போ தமிழ்நாட்டிலும் எல்லா ஸ்டேட்டையும் பிரித்து காமிச்சிருப்பாங்க.
அதெல்லாம் ஊடாத தம்பி இங்க பாரு, மற்ற மாநிலங்கள்ல இதை காட்டிலும் மோசமாலாம் நடக்குது.
எங்கள் ஊடகத்தை தமிழ்நாட்டில் மட்டும் தான் சார் வந்திருக்கு.
ஆனா அதை வெளியில வர்றதில்லை. காரணம் இங்கே தான். இங்கே வந்து ஊன்னாக்க உங்களை மாதிரி ஊடகத்தில் உக்காந்துக்கிட்டு குலைக்க ஆரம்பிச்சிடுறீங்க. புரிஞ்சுக்கோங்க. சும்மா என்னமோ இங்கே தான் நீட்டுக்கு எல்லா மாநிலத்திலையும் இதுதான் கதை, எல்லாம் இங்கே தான் நடக்குது. டெல்லியில எல்லாம் இதை காட்டிலும் கொடுமை நடக்குது. புரிஞ்சுக்கோ. சும்மா இங்கே தான் இங்கே தான் இருக்கு. ஜட்டியை அவுக்க சொல்லி எல்லாம் சோதனை பண்ற காலமெல்லாம் உண்டுப்பா. என்ன நீங்க பேசுறீங்கன்னு எனக்கு புரியல. பிரமா ஊப்பியில என்ன பண்ணான்னு தெரியுமா? நேற்று நடந்த எக்ஸாம்ல ஒரு பொண்ணு வந்து மென்சஸ், அவளுக்கே வந்து அந்த துணியை கழட்டுன்னு இருக்கா. என்ன பண்ண சொல்ற? என்ன அநியாயம் நடக்குதுன்னு தெரியாம என்னமோ தமிழ்நாட்டில் பட்டனை கழட்டு மூக்குத்தியை கழட்டினாங்கன்னு உடனே அவர் மாப்பிள்ளை சார் ஏதோ சொல்லிவிட்டாருன்னு உங்களுக்கெல்லாம் துடிக்குது. அவருக்கு துடிக்கும். ஏன்னா அவர் அரசியல் பண்ணணும், மக்களை கவரணும், ஓட்டை வாங்கணும், ஆட்சியை பிடிக்கணுங்கிறது அவருடைய அஜெண்டா. அதுக்கு எதுடா சறுக்கு சறுக்குன்னா தும்முனா கூட தப்புன்னு பேசுவார். தும்முனம்னா திமுக அரசு பத்தியா தும்மிருச்சு அப்படிம்பாரு. இப்போ உண்மையிலேயே எதிர்கட்சி அவரா எடப்பாடியான்னு தெரியல.
யார் யார் யார்?
இப்போ seeman தான் எதிர்கட்சி மாதிரி செயல்படுறாரு. ஏன்னா அண்ணாமலை எதிர்கட்சின்னு இருந்தாரு, அண்ணாமலை காணாம போயிட்டாரு. இப்போ எதிர்கட்சியா seeman தான் வந்திருக்காரு.
சார் செயல்படுறது நல்ல விஷயம் தானே. இந்த நீட்டு விஷயம் மட்டும் இல்லை சார், இப்போ பார்த்தீங்கன்னா சகாயம் IS அவர்களே தன்னோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லிட்டு சில நாட்களாகவே ஊடகத்து வழியாக சொல்லியிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு அவர் அப்பீல் ஆகாமே வீட்டில் இருந்தார். இதை சுட்டி காட்டி seeman அவர்களும் ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. திமுக சப்போர்ட் பண்ணுற யூடியூபர்ஸுக்கெல்லாம் துப்பாக்கி அந்த போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க முடியல திமுகவில், ஏன் நேர்மையாக கடமையாற்றிய IS அதிகாரிகளுக்கெல்லாம் கொடுக்க முடியல அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. ஏன் திமுகவால் தொடர்ந்து இது போல் சட்டம் ஒழுங்கு வந்து சீர்குலைஞ்சிருக்கு சார்?
யாரு அந்த யூடியூபர், அந்த முஸ்லீம் ஒருத்தர் இருக்காரு,
உங்கள் மீசை கூட முறுக்கி விடுவார்ல சார்?
முறுக்கி விடுவார். அவருக்கு தான் ஒரு போலீஸ் பந்தோபஸ்து கொடுத்துருக்கு. அவர் இவரை கழுவி ஊற்றுவார். அதனால் அவர் அவரை பத்திரம் கருத்தில் வச்சுட்டு பேசுகிறாரு. அவரை நாங்கள்
அவரோட பேர்லாம் மென்ஷன் பண்ணலையே சார். இவர் சொல்கிற அளவுக்குலாம் அவர் பேரை வந்து அது ஒரு தார்மீக பொறுப்பை இழந்தெல்லாம் அவர் பேசலையே சார்.
இங்கே பாரியா, இங்கே பாரு, நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க. நீங்கள் கேட்டுட்டீங்க கேள்வி, நான் பதில் சொல்கிறேன்.
இல்லை சார், சட்டம் ஒழுங்கு இங்கே வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கையில் தான் இருக்குது. அவர்கிட்ட இருக்கிற துறையே எப்படி இருந்ததுன்னா எப்படி சார்?
சட்ட ஒழுங்குல என்ன கெட்டு போச்சு?
சார் ஜகபர் அலின்னு ஒருத்தர் இறந்தார், அவர் தெரியுதா யாருன்னு? இதே
யாருன்னு எங்களுக்கு தெரியாது, சொல்லுங்க.
இல்லை உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாமல் எப்படி சார் இருக்கும்?
அப்புறம் என்ன தெரியுமான்னு கேட்குறீங்க? என்ன அவர் வந்து மணல் மாஃபியாவை காட்டி கொடுத்ததுனால லாரி ஏற்றி கொண்டு விட்டாம்பிங்க. அது நடந்தது. அவனை நாங்கள் விட்டுட்டோமா? அந்த கான்ட்ராக்டர்லேருந்து லாரி டிரைவர்லேருந்து எவன் இன்வால்வ்டா அவ்வளோ பேரும் உள்ள பிடிச்சாச்சு.
ஜாகிர் ஹுசேன் தன்னோட உயிருக்கு ஜாகிர் ஹுசேன் தன்னோட உயிருக்கு அச்சுறுத்தல் வீடியோவே வெளியிட்டாரு. அவர் கடைசி வரையும் காப்பாற்ற முடியலையே சார்.
கடைசி வரலையும் யார்கிட்ட வீடியோ வந்து எங்கள் கிட்ட வந்து சேர்ந்துச்சா, இல்லை பொது வழியில் அந்த வீடியோ வந்துச்சா? அந்த வீடியோவை
இல்லை வீடியோ வந்து சேரணும்னா என்ன சார் பண்ணணும்?
ஏன் என்ன இங்கே பாரு, அவர் முன்னாள் ஒரு சப் இன்ஸ்பெக்டர், அவர்
அதுவும் யாருக்காக இருந்தால் வருவார், யாருக்காக இருந்தாருன்னு சொல்லி பாருங்க.
சிஎம்முடைய செல்லில் அவர் இருந்தவர். அப்படிப்பட்டவர் தான் அவர். அவருடைய சாவை வந்து நாங்கள் வந்து சாதாரணமாக எடுத்துக்கிடலை, அது பெரிய சாவு தான். ஆனால் இதெல்லாம் ஒரு ரவுடி குரூப்பு வந்து ஒரு டீம் வந்து செயல்படும் போது நாங்கள் இப்போ அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை எத்தனை பேர்த்துக்கு தான் பாதுகாப்பு கொடுக்க இயலும்? ஒவ்வொரு தனி ஒரு மனிதனுக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா போலீஸு? இப்போ நீங்கள்
இல்லை ஓப்பனாகவே சகாயம் ஐஸ் கேட்குறாரு சார், என்னோட உயிருக்கு அச்சத்தில் இருக்குது, பாதுகாப்பு கொடுக்குன்னு கேட்குறாரு
கொடுன்னு கேட்குறாருல, அவர் எழுத்துப்பூர்வமாக கேட்டாக்க உடனே டிஜிபி அலர்ட் பண்ணுவார். அந்த டிஜிபியுடைய கண்ட்ரோல் தான். அவர் டிஜிபி கொடுக்கலாம், இல்லை அந்த எஸ்பியை கொடுக்கலாம், டிசி கொடுக்கலாம், எஸ்பி கொடுக்கலாம். அது அவர் எந்த ஏரியாவில் இருக்காரோ அந்த ஏசி அந்த ஏரியாவுடைய ஹெட் குவார்ட்டர்ஸும் அவருக்கு சப்ளை பண்ணும். ஆனால் அவரை எதுக்காக அவருக்கு நீக்குனாங்கன்னா, அவருக்கு எந்த விதமான அச்சுறுத்தல் இல்லை, அவர் ஃப்ரீயாக தான் எல்லா இடத்துக்கும் போகிறாரு வர்றாரு அப்படிங்கிற ரிப்போர்ட் மேலிடத்துக்கு போனதுனால அதை நிப்பாட்டினாங்க, அவ்வளோதான். அதனால் அவருக்கு வந்து அவர் அவர்னால எங்கள் அரசுக்கு வந்து 1 லட்சத்து சொச்சம் கோடி வருமானம் வரக்கூடிய கேஸ் கண்டு அந்த கேஸு முடிஞ்சிருச்சுன்னா, வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அரசாங்கத்துக்கு தான் லாபமே தவிர சகாயத்துக்கு லாபம் கிடையாது.
சார். ரஹீம் சார், இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட பார்வை எப்படி சார் இருக்குது?
ஆனால்
சகாயம் IAS தனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னே சொல்லிட்டு ஓப்பனாகவே கேட்டிருக்காரு, எனக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, அவரு தான் சொல்லிட்டார் இல்லையா அண்ணா. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு நல்லா இருந்ததுன்னா ஆம்ஸ்ட்ராங் ஏன் படுகொலை செய்யப்படுறார்? அவரும் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஆளுமை, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தவர், எப்படி அவர் கொல்லப்பட்டிருப்பார்?
ஒரு தேசிய கட்சியும் தலைவராக இருந்தார்.
அப்போது சகாயத்துக்கு வந்து நீங்கள் ஏன் கொடுக்கலன்னு கேட்குறீங்க. ஏன் திமுகவுக்கு ஜால்ரா போகிற யூடியூப் சொல்கிறாரு, யாரோ ஒருத்தர் மொக்தாருக்கு மட்டும்தான், மொக்தாருக்கு மட்டும் கொடுக்கல, ரவிச்சந்திரனுக்கு கொடுக்கலையா? திமுகவுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு சவுக்குக்கு எதிராக முதல் முதல் வெளியிட்ட வீடியோ வெளியிட்ட அவனுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்தது நான் விளைய வச்சுருக்கீங்க. எத்தனை பேர் கொடுத்துருக்கீங்க நீங்கள் தமிழக அரசு பாதுகாப்பு? அதேமாதிரி இது தெரிஞ்சு தெரியாமல் முக்கியமான நபர்களுக்கு பாதுகாப்பு நிறைய பேர் கொடுத்துருக்காங்க, பெரிய பெரிய நபர்களுக்கு. அதை தான் மேற்கோள் காட்டி seeman சொல்கிறாரு. ஏன் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்திருக்காரு. அவர் ஐஏஎஸ்ஸாக இருக்கும்போது தாது மணல் கொள்ளைகளை வந்து தடுத்து நிறுத்தியிருக்காரு. அதுக்கு எதிராக வந்து கடுமையான மக்களை திரட்டி போராட்டம்லாம் பண்ணியிருக்காரு. அது போன்ற ஒரு நபருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க.
சார் அவர் விஆர்எஸ் கொடுத்துட்டு போயிட்டார் சார். ஐஏஎஸ் ஆஃபீஸர், விஆர்எஸ் ஆஃபீஸர், அவர் தான் விஆர்எஸ் கொடுத்துட்டு போயிட்டார்.
சரி, விஆர்எஸ் கொடுத்துட்டா
அப்புறம் என்ன?
ஏங்க நான் என்ன சொல்கிறேன், அதே மாதிரி தான் அண்ணாமலையும் கொடுத்துட்டு வந்தார். ஏன் எஸ்எட் ஒய் பிரிவு கொடுத்துருக்கீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்?
அது நாங்க கொடுக்கலங்க. என்ன பேசுறீங்க? சட்டம் உங்களுக்கு தெரிஞ்சதானே, சட்டம் தெரியாத மாதிரி பேசுறீங்க.
சரி, நீங்கள் கொடுங்க, நீங்கள் இல்லை இல்லை நீ சரி ஒய் பிரிவு நீங்கள் கொடுக்கல, போலீஸ் பாதுகாப்பு நீங்கள் கொடுத்தது இல்லையா அண்ணாமலைக்கு? இல்லைன்னு சொல்லி சத்தியம் பண்ண சொல்லு.
போலீஸ் பாதுகாப்பு கேட்டதுனால ஒன்றிய அரசு அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க சொன்னா கொடுத்தோம், அவ்வளவுதான்.
ஏன்னா இவங்களுக்கு பயம், அண்ணாமலைக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா ரிவிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் நமக்கு ரிவிட்டு அடிச்சிருவான்ற பயம். அந்த பயத்தில் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக அவங்க வீட்டுக்கு அலுவலகத்துக்கு எல்லாத்துக்கும் போலீஸ் பாதுகாப்பு.
நாங்களா கொடுக்கலங்க. ஏங்க என்ன நீ பேசுறீங்க?
கேளுங்க, இது ஒய் பிரிவு வரத்துக்கு முன்னாடி சொல்கிறேன்.
சும்மா இருங்க
முன்னாடி ஒரு ஜீப் போகும், போலீஸ் ஜீப்பு, தமிழக காவல்துறை, பின்னாடி ஒரு ஜீப் போகும். இது வந்து நார்மலாக இருந்தது. இப்போ ஒய் பிரிவு மத்திய அரசு கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி தமிழக காவல்துறை முழுக்க பாதுகாப்பு கொடுத்தாங்க.
சார்.
நான் என்ன சொல்கிறேன், எக்ஸு ஒய் இது இசட்டு இதெல்லாம் வேண்டாம். என்ன இப்போது அவர் இருக்கிறார் பணியில் இல்லைன்றது வேற. அவர் பணி என்ன பணி செஞ்சிருக்கார்? அவர் தாது மணல் கொள்ளைகளை வந்து கடுமையாக எதிர்த்து போராடிய ஒரு மனிதர், ஒரு நடுநிலையான நேர்மையான அதிகாரியான்ற பேர் கூட தமிழக மக்கள் மத்தியில் எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு ஒரு 2 போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன குறைஞ்சிருதுன்னு நான் கேட்குறேன். ஆனால் உங்கள் துணை முதல்வருக்கு 500 பேர் குறைஞ்சது பாதுகாப்பு கொடுத்து வச்சுருக்கீங்களா உதயநிதி ஸ்டாலின்? முதல்வருக்கு சரி, முதல்வருக்கு கொடுக்குறோம் புரோட்டோக்கால், துணை முதல்வருக்கு அவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
500 போலீஸா?
கேட்டு பாருங்கள். ஒரு எஸ்டிசி தலைமையில் 100 பேர் தனியாக கமாண்டோ ஃபோர்ஸ் மாதிரி கொடுத்து வச்சுருக்காங்க. சரி, அவர் கொடுத்துருக்கீங்க. சபரேசன் வீட்டுக்கு கொடுக்கலையா நீங்கள் போலீஸ் பாதுகாப்பு? சொல்லுங்கள். சரி, அதை விடுங்க. கலைஞர் இல்லத்தில் இப்போ அங்கே கோபாலபுரத்தில் யாருமே இல்லை, அந்த அம்மா கலைஞருடைய மனைவி மட்டும்தான் இருக்காங்க. அதுக்கு அவ்வளோ போலீஸ் நிற்கிறாங்களா இரவு பகல் அந்த தெருவிலலாம்? அப்போது இப்படியெல்லாம் நீங்கள் மேன் பவரை வந்து வேஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு முன்னாள் ஐஏஎஸ் ஆஃபீஸரு அவருடைய செயல்களும் வந்து கடுமையான அந்த என்ன சொல்கிறது,
இந்த கேஸ் எடுக்கும் போதே அவர் சொன்னார், 2013 எனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொன்னார். 2014 அவருக்கு மறுபடியும் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது.
இல்லை அதான் சொல்கிறேன், முன்னாள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவர் கொடுக்குறது ஏன் வந்து திருப்ப பெற்றது தமிழக அரசு? அப்போ இது போன்ற நபர்களை நாங்கள் வந்து பாதுகாக்க மாட்டோம், வெட்டி சார் அவனை முடிச்சு விடுங்க அப்படின்னு ஒரு மிரட்டல் வந்து மறைமுகமாக திமுக கொடுக்குதா? இல்லை
கொஞ்சம் நாவு அடக்கி பேசணும், நாவு அடக்கி பேசணும். எதோ இருந்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பேசாதீங்க.
இவ்வளோ நேரம் பேசினாரு
வெட்டி சாய்க்கணும்னு நாங்க என்ன வெட்டி சாய்க்கணும்? ஏன் அவர் என்ன எனக்கு என்ன மாமனா மச்சானா இல்லை எனிமியா?
அப்படிதான்.
யார் யா நாங்க போய் அவரை வெட்டி சாய்க்க?
ஆம்ஸ்ட்ராங் என்ன பண்ணீங்க? ஆம்ஸ்ட்ராங் என்ன பண்ணீங்க?
ஆம்ஸ்ட்ராங் யார் யா பண்ணது?
யார்?
அவங்க அவங்களுக்குள்ள மோட்டிவேஷன்ல அவன் ஜாதிக்காரனுக்குள்ள அவங்களுக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும், குடுக்கல் வாங்கல எத்தனையோ இருக்கும். உங்களுக்கு தெரியுமா இல்லை எனக்கு தெரியுமா? எத்தனை ஊடகங்கள்ல வந்துச்சு, என்னென்ன பேரு, எவன் எல்லாம் திட்டம் போட்டான், எவன் எல்லாம் பேசுனா. ஆருத்ரா ஃபைனான்ஸ் பிரச்சனையில் அவர் தலையிட்டதுனால தான் இந்த ப்ராப்ளமே வந்துச்சுன்னு எத்தனை பேப்பர்ல வந்துச்சு.
சரி, ஆருத்ரா ஏன் இல்லை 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 ஆருத்ராவை ஏன் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரல?
ஆருத்ரா ஆரம்பிச்சு ஸ்கிராப் வரைக்கும் போயிட்டே சார்.
நீங்களே உங்கள் வாயில சொல்லி மாட்டிக்கிட்டீங்க பாருங்க.
இங்க பாருங்க, நமக்கு அது தெரியாது.
இல்லை இல்லை, நீங்களே பாருங்க, இவரே சொல்லி மாட்டிக்கிட்டாரு. ஆருத்ராவை விசாரணை பண்ணதான் நீங்கள் பார்த்தீங்களா? விசாரணை பண்ணியிருக்கணுமா இல்லையா?
அது ஸ்கிராப் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்களே சார்.
இல்லை, நான் ஸ்டாப்பை விடுங்க. ஆருத்ரா இவர் சொல்கிறார், ஆருத்ரா தான் காரணன்றார். ஆருத்ராவை விசாரணை வளையத்தில் கொண்டு வந்தீங்களா? ஆருத்ராவிலிருந்து கைப்பற்றப்பட்ட பணத்தை மக்களுக்கு திருப்பி கொடுத்தீங்களா? ஆருத்ரா குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தீங்களா? ஆருத்ராவில் வந்து 5000 கோடிக்கு மேலே அடித்தான்றீங்க. அந்த 5000 கோடிக்கு வந்து அந்த பணத்தை வந்து எங்கே பதுக்கி வச்சுருக்காங்க? திமுக அரசால் கண்டுபிடிக்க முடியலையா? கண்டுபிடிச்ச பணத்தை மக்களுக்கு கொடுத்தீங்களா? கண்டுபிடிச்ச அவங்ககிட்ட இருந்து அசையும் அசையா சொத்துக்கள்லாம் வந்து பிடிங்களா? அதெல்லாம் வந்து கரெக்டான முறையில் மக்களுக்கு பிரித்து கொடுத்தீங்களா?
அதான் இங்க பாரு, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அத்தா இல்லை.
இந்த ஆருத்ரால வந்து முழுக்க முழுக்க இன்வால்வ்டு வந்து அண்ணாமலை அவருக்கு அதில் எவ்வளோ வாங்கினாரு சார்?
அதனால் நீங்கள் பயந்துட்டீங்களா?
அந்த ரெட்டி ஒருத்தன், அண்ணாமலை ஒருத்தன், அப்புறம் சுரேஷா, அந்த சுரேஷ் வெளிநாட்டில் போய் தப்பி போயிருந்து மறுபடியும் வந்த அந்த சினிமா டைரக்டர், ப்ரொடியூசரு, நடிகர், அவர், அதை இவங்கெல்லாம் வந்து இன்வால்வ்டு.
அதனால் பயந்துட்டீங்களா?
அதுக்கப்புறம் வந்து உள்துறை அமைச்சருடைய பையன் இதில் இன்வால்வ்டுன்னு பிரச்சனை எல்லா பேப்பர்கள்லையும் வந்துச்சு.
அதனால் நீங்கள் வந்து அந்த விஷயத்தை விட்டுட்டீங்க.
நாங்கள் அந்த விஷயத்தை விடலை சார்.
இல்லை, பாருங்க எவ்வளோ பாருங்க கேளுங்க.
அது ஆருத்ரா சமாச்சாரம், அது போயிட்டுருக்கு.
உள்துறை அமைச்சர் தொடர்பு, பையன் தொடர்பு, அண்ணாமலை தொடர்பு, அப்புறம் வந்து வேற யார், சுரேஷ் தொடர்பு, அப்புறம் ரெட்டி தொடர்பு, எல்லாம் தொடர்பு.
சுரேஷ் ஆமாம்
கரெக்டு. விசாரணை அதிகாரி யார்? சிபிசிஐடி உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற அதிகாரி தானே. அப்போ நீங்கள் இவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க நான் என்ன சொல்கிறேன், பெரிய ஆளுங்க தொடர்பு இருக்கிறதுனால ஒரு 5000 கோடி மக்களுடைய பணத்தை கொள்ளையடிச்சவனை நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் ஒத்துக்குங்க.
கண்ணே, ஏன் ஊங்கிறதுக்கெல்லாம் அமலாக்கத்துறை வரும், இடி வரும், இடியட்டு வருங்க ஐயா இதுல வர்றது. நாங்க விடலைங்க, நாங்க எதுக்கு விடுறோம்? Case under the going on case வந்து அதெல்லாம் போய்கிட்டு தான் இருக்கு, வழக்கு போயிட்டு இருக்கு, விசாரணை நடந்துக்கிட்டு தாங்க இருக்கு.
என்னது அண்டர் the going? என்ன அண்டர் கோயிங் ஆன?
போலீஸ் கஸ்டடியில இருந்து அப்படியா?
இல்லைண்ணே, மூடிட்டாங்க, இழுத்து மூடிட்டாங்க. ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு அப்புறம் அது அந்த சமாதியில் ஆம்ஸ்ட்ராங் அடக்கம் பண்ணாங்கல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு பள்ளம் தோண்டி அதை போயிட்டு தான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை பண்ணது.
ஆமா, அப்படியா?
ஆமாம், தெரிஞ்சுக்கிங்க.
எனக்கு தெரியாத.
இப்போ வெள்ளந்தியாக இருக்கீங்க.
அப்போ ஒரு விஷயம் இருக்கு, அந்த ஈடின்னு ஒரு இடியட் இருக்கானே, அவன் என்ன பிடுங்கிட்டு இருக்கான்?
ம்.
இவ்வளோ பேர் 5000 கோடி ஒரு வெறும் ஒரு 10 ரூபா 100 ரூபாய்க்கெல்லாம் வந்து நீ வந்து ரெய்டு பண்ணுற, ராத்திரியும் பாலும் விடிய விடிய உக்காந்துட்டு ரெய்டு பண்ணுறிய. அப்போ இந்த ஆருத்ராவுக்கு வந்து ரெய்டு பண்ணி எவன் எவன் இன்வால்வ்டுன்னு பிடிக்கணுமா இல்லையா?
இல்லை, நீங்கள் தான் சொல்லிட்டீங்க.
அப்போ ஒன்றிய அரசு இன்வால்வ்டாக இருக்குங்கிறதுனால அவன் வரலையா?
அதுதான் நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே, மத்திய அரசே தொடர்பு இருக்குன்னு.
சரி, அப்போ முடிச்சுக்கோங்கய்யா. அப்போ நாங்கள் என்ன செய்ய முடியும்?
ம்.
ஒன்றிய அரசே இருக்கும்போது மாநில அரசு என்ன செய்ய?
இல்லை, அதான் தான் ஒன்றிய அரசு தொடர்பு இருக்குது, அதனால நான் கிட்ட போகல, ஒதுங்கிட்டோன்ட்டீங்களே. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
நாங்கள்
விவாதத்தில் களத்துக்கு ஒன்று சிறப்பு மிக்க நன்றி.